அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு நான் என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். இன்று நான் பேச வந்துள்ள தலைப்பு கருவறையில் மனிதன் படைப்பின் மறைநிலை. அந்த கரு ஒரு முழு மனிதனா எப்படிலாம் உருவாக்கப்படுது அப்படின்றத தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கான் அப்படின்றத இன்னைக்கு நம்ம விளக்கமா பார்க்க போறோம். முதல்ல ஒரு மனிதன் படைப்பை பத்தி அல்லாஹ் சொல்லும் போது சொல்றான், தாயோட வயிற்றுல 3 இருள்களுக்குள்ள வச்சு நான் உங்களை பாதுகாப்பா படைச்சிருக்கேன் அப்படின்றான். அதாவது சூரத்துல் ஜுமர்ல 6வது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், உங்கள் தாய்மார்களின் வயிறுகளில் ஒன்றன் பின் ஒன்றான 3 இருள்களுக்குள் உங்களை படைக்கிறேன். அந்த 3 இருள்கள் என்ன? நவீன மருத்துவ முறையில அதை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வயிற்றுச்சுவர், தாயோடைய வெளிப்படையான வயிற்று பகுதி இருக்கு இல்லையா, அதுல இருந்து வரக்கூடிய இருள், கருப்பை சுவர், கருப்பைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இருள், கருப்படலம், குழந்தையை சுற்றி இருக்கும் பனிக்குட படலத்தை குறிக்குது. சோ இந்த 3 அடுக்குகளும் கருவுல இருக்கக்கூடிய அந்த குழந்தைய பாதுகாப்பதோடு மட்டும் இல்லாம வெளிச்சம், இந்த அதிர்வுகள், இந்த கிருமிகள் கிட்ட இருந்தும் அது பாதுகாப்பு அளிக்குது அப்படின்னு அறிவியல் ரீதியா சொல்றாங்க. இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 1400 ஆண்டுகளுக்கு முன்னரே திருக்குரான்ல ரொம்ப நுணுக்கமா குறிப்பிட்டிருக்கான். சுப்ஹானல்லாஹ். அது மட்டும் இல்லாம அந்த கரு ஒரு முழு மனிதனா வளர்ச்சி அடையக்கூடிய அந்த நிலைகளை பத்தி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான் அப்படின்றத தான் நம்ம பார்க்க போறோம் இன்ஷா அல்லாஹ். ஃபர்ஸ்ட் நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுத்ஃபா, இதை இந்திரிய துளி, இதுதான் வந்து ஆரம்பம் நிலை. ஆணோடைய விந்தும் பெண்ணோடைய சினை முட்டையும் இணைந்து உருவாக்கக்கூடிய ஒரு கலப்பு துளி, அந்த நிலையை ஃபர்ஸ்ட் அடையுது. அதுக்கப்புறம் கருவுற்ற சினை முட்டை, இதை அலக் அப்படின்னு சொல்றாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கருவறையோடைய சுவர்ல ஒட்டி கொண்டு வளரக்கூடிய ஒரு இரத்தக்கன்றி போன்ற நிலை. மூன்றாவது நிலை தான் தசை பிண்டம், முத்துகா, மெல்லப்பட்ட ஒரு தசை போன்ற வடிவம் கொண்ட நிலை. நான்காவது எலும்புகளும் மற்றும் தசையும், அந்த தசை பிண்டத்திலிருந்து எலும்புகள் உருவாகுது. அதுக்கப்புறம் அந்த எலும்புகளுக்கு மேல ஒரு போர்வையா மாமிசம் வந்து போர்த்தப்படுது. ஸோ இந்த ஸ்டேஜஸை 40 40 40களா 3 40களா பிரிச்சுக்கிறாங்க. டோட்டலாக 120 நாட்கள் ஆனதுக்கு அப்புறம் ஒரு வானவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பி அந்த குழந்தைக்கு உயிர் வந்து ரூஹ் கொடுக்கப்படுது. ஸோ அந்த நேரத்துல 4 விஷயங்கள் வந்து தீர்மானிக்கப்படுது. முதல் விஷயம், அந்த குழந்தை இந்த உலகத்துல வாழக்கூடிய அந்த அதுக்கான வாழ்வாதாரத்தை தீர்மானிக்கப்படுது, ரிசக் சொல்றாங்க இல்லையா அது. இரண்டாவது அவனுடைய ஆயுர் காலம், அவன் எத்தனை ஆண்டுகள் வாழ போறான் அப்படின்ற ஆயுர் காலமும் தீர்மானிக்கப்படுது. மூன்றாவது அவனுடைய செயல்கள், அவன் நற்செயல் செய்பவனா இல்லை தீயவனா அப்படின்ற செயல்களை வந்து தீர்மானிக்கப்படுது. நான்காவது தான் பார்த்தீங்கன்னா அவன் பாக்கியசாலியா இல்லை துர்பாக்கியசாலியா, அதாவது அவன் சொர்க்கவாசியா இல்லை நரகவாசியா அப்படின்றதையுமே அந்த இடத்துல தீர்மானிக்கப்படுது. இது எல்லாமே அல்லாஹ் மட்டுமே அறிந்தவனா இருக்கான். இதுல ஒரு ஹதீஸ் இடம் பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்றாங்க, உங்களில் ஒருவர் தன் தாயின் வயிற்றில் 40 நாட்கள் கருவாக இருக்கிறார். பின்னர் அது ஒரு கருவாக மாறுகிறது, பின்னர் அது ஒரு மாமிச துண்டாக மாறுகிறது, பின்னர் அல்லாஹ் ஒரு மலக்கை அனுப்புகிறான், அவன் அதற்கு ரூஹை உயிரை ஊதுகிறான் அப்படின்று புகாரி முஸ்லீம்ல இந்த ஹதீஸ் இடம்பெற்றிருக்கு. சுப்ஹான் அல்லாஹ். இந்த மாதிரி படிப்படியான வளர்ச்சி அடைந்து தான் ஒரு மனித படைப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழுமையாக அந்த உலகிற்கு வந்து அனுப்புகிறான். ஸோ அப்போது நம்மளுடைய கருவறையிலே நம்மளுடைய வாழ்வாதாரம் முதற்கொண்டு நம்ம சொர்க்கவாசியா நரகவாசியான்றதை முதற்கொண்டு அல்லாஹ் என்ன பண்ணுறான் அப்படின்னா தீர்மானிச்சிடுறான். சுப்ஹான் அல்லாஹ், அல்லாஹு அக்பர். இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா கருவறை அப்படின்றது வெறும் ஒரு உடல் வளர்ச்சிக்கான இடம் மட்டும் இல்லாமல் அந்த மனிதனுடைய உலக வாழ்விற்கான முழு விதியும் தீர்மானிக்கப்படக்கூடிய ஒரு புனிதமான இடமா இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொன்ன மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் நற்செயல்களை புரிந்து நம்மளுடைய வாழ்க்கை முழுவதும் நம்ம மரணிக்கக்கூடிய அந்த நிலை வரையிலும் அல்லாஹ்க்கு பொருத்தமான நற்செயல்களை செஞ்சு மரணிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர்களா இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. அது மட்டும் இல்லாமல் நம்ம அனைவருக்கும் சொர்க்கத்தோடைய உயர்ந்த சொர்க்கமாகிய ஜன்னத்துல் ஃபிர்தோஸை அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.